வணக்கம் கால்நடை தோழர்களே. மனிதனுக்கு மட்டும் மன உளைச்சல் அல்ல, நம் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கும் மன உளைச்சல் இருக்கிறது. இந்த மன உளைச்சல் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சுற்று சூழ்நிலைகள் மட்டுமல்ல, நாம் கொடுக்கக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய தீவன முறைகளாக இருக்கட்டும், அதோடு நாம் பேசக்கூடிய தன்மைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த சுற்றுச்சூழ்நிலையே என்ற அடிப்படையிலே ஒரு பண்ணையானது கிழக்கு மேற்காக அமைக்கப்பட வேண்டும். காற்றோட்டம் சுத்தமாக இருக்கப்பட வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய உணவுகள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஆதாரம்னு சொல்லுவோம், உயிர்ச்சத்து ஆதாரம். சாப்பிடக்கூடிய உணவுகளிலே சுத்தமான குடிநீர் பெரும்பாலும் கால்நடைகளுக்கு நாம் பயன்படுத்தப்பட வேண்டும். இதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் மாடுகளுக்கு மன உளைச்சல் மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு 10 லிட்டர் கொடுக்கக்கூடிய ஒரு கால்நடை பசுவிற்கு ஒரு நாளைக்கு 70 லிட்டர் தண்ணீர் பருகப்பட வேண்டும். அது பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். பாசமாக உணவுகளை நாம் வழங்கினால் பல லட்சக்கணக்கங்களை அள்ளித்தர தயாராக இருக்கிறது நம் வளர்க்கக்கூடிய கறவை இனங்களை. கறவை இனங்களை போற்றி வளர்ப்போம், லாபகரமாக கால்நடையை பிரிக்கெடுப்போம் என்று கூறி அடுத்து ஒரு விழிப்புணர்வு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதில் இந்த வணக்கத்துக்கு.